தோழர்களுக்கு வணக்கம். சிவகங்கை மாவட்டத்துல நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது 3ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய ஐயாசாமி அப்படின்ற ஒரு கல்லூரி மாணவர் வந்து தன்னுடைய சொந்தக்கார பொன்முத்து என்பவரை பைக்ல வச்சுக்கிட்டு ரோட்ல போயிருக்காரு. போகும்போது செல்லசாமி என்றவர் ஒரு முதியோர் வந்து வழியில வந்திருக்காரு. அவருக்கு வழி விட்டு போங்க போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வந்துட்டு அந்த மேலப்பிடா ஊரை சேர்ந்து அங்க இருக்கிற அந்த இளைஞர்கள்லாம் செல்லச்சாமி மகன் வினோத்குமார், அரியசாமி மகன் ஆதீஸ்வரன், வல்லரசு எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு அந்த ஐயாசாமி அந்த கல்லூரி மாணவன் மேல தீண்டாமை சாதி பேரை சொல்லி நீ எல்லாம் பைக்ல வருவியாடா என்று சொல்லி கேவலமா பேசி அவங்கள வந்து அரிவாளால வெட்ட முயன்றிருக்கிறாங்க. அவங்க வீடுகள்லாம் போயிட்டு அடிச்சு நொறுக்கிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் அங்கங்க அப்பப்ப சாதிய ரீதியான தாக்குதல்கள் நடக்கிறத நம்ம வந்து கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். இது ஆணவ கொலைகள் நடக்குது, கல்லூரிகள்ல வந்து தீண்டாமை கொடுமைகள் இருக்கு. இந்த மாதிரி பலவிதமான ஏன் கவுன்சிலர்ஸ் கூட, பெண் கவுன்சிலர்களை கூட மேடையில உட்கார வைக்க மாட்டாங்க. தாழ்த்தப்பட்ட கவுன்சிலர்களை வந்து சேர்ல உட்கார வைக்கிறதுல இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து சாதிய ரீதியான தாக்குதல்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. இது எல்லாம் நடக்கும் போதெல்லாம் இந்த சங்கி கூடாரங்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப நல்லவனுங்க மாதிரி திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சாதி அடக்குமுறைகள் அதிகமாயிடுச்சு, திமுகவால தான் திமுகவால தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லவனுங்க மாதிரி இந்த சங்கிகள் எல்லாரும் வந்துட்டு வந்து கிளைம் பண்ணுவானுங்க. அப்பதான் திமுக ஆட்சியில வந்து சாதி அடக்குமுறை அதிகமாயிடுச்சு, சமூக நீதி பேசுற கட்சியில இப்படி இருக்கு, இவங்க ஆட்சியில எப்படி இருக்குன்னு. இந்த சின்னதுல இருந்து இந்த சாதிய தீண்டாமை கொடுமைய சொல்லி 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 பேசி பேசி வளர்த்திட்டு இவனுங்க என்னமோ யோக்கியவானுங்க மாதிரி திமுக மேல குறை சொல்றதுக்கு இவனுங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குன்னு நான் கேக்குறேன். இங்க பாருங்க,
மக்களுக்கு, இளைய சமுதாயத்துக்கு புரியணும். பள்ளனும் பறையனும் கோயிலுக்கு போகக்கூடாது, சேர்ந்து நுழையக்கூடாது. அப்படி நுழைந்தால் சூத்திரன் பாப்பான் அளவு உயர மாட்டான், பள்ளன் பறையன் அளவு தாழ்ந்து போவான்.
என்ன பேசுறான் பாத்தீங்களா?
மக்களுக்கு, இளைய சமுதாய
பேசுறது யார் தெரியுமா? பிஜேபியோட மூத்த, இந்த ஆளுக்கு பேரு மூத்த நிர்வாகியாம். இந்த பீகார்ல இருந்து இறக்குமதி பண்ணி இங்க வந்தால ஹெச் ராஜான்னு ஒரு பீகாரி, ஒரு எச்ச, அந்த எச்சத்தான் பேசுறான். பள்ளம் பறையருங்கெல்லாம் கோயிலுக்கு போக கூடாது அப்படின்னு இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணுமா? ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, பள்ளம் பறையருங்கெல்லாம் கோயிலுக்கு போனாக்க சூத்திரங்க வந்து பாப்பா அளவுக்கு வளர முடியாது, அவங்களுக்கு அந்த அளவுக்கு மரியாதை கிடைக்காது. அதனால பள்ளம் பறையெல்லாம் கோயிலுக்கு விடாம பாத்துக்குங்க என்று சொல்லி எங்க பேசுறான்? நியூஸ் 18 ஒரு பொது மேடையில, ஒரு தொலைக்காட்சியின் விவாத மேடையில இந்த எச்ச போய் பேசுறான்.
ஒரு தீண்டாமையம் சட்டப்படி இருக்கு, தீண்டாமை வன்கொடுமை சட்டம் இருக்கும்போது நீ பள்ளம் பறையெல்லாம் கோயிலுக்குள்ள விடாதன்னு சொல்ற அளவுக்கு இவனுக்கு வந்து அந்த அளவுக்கு துணிச்சல் இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் இவனுங்க பேசி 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 சாதிய அடக்குமுறைய தீண்டாமைய அவனுங்க வந்து உணர்வு ரீதியாகவும் வந்துட்டு இளைஞர்களுக்கு மூட்டி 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 அவங்களுக்கு வந்துட்டு சாதி உணர்வு வந்துருது. இதுக்கெல்லாம் காரணம் இவனுங்கெல்லாம் பேசுறவங்களாம் இவன் மட்டும் இல்ல, இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் பேசுறானுங்க. இவனுங்கெல்லாம் எங்க இருக்கிறானுங்கன்னு பார்த்தா பிஜேபியில இருக்கிறானுங்க, பிஜேபியோட கைகூலியா இருக்கிறானுங்க. அவனுங்க கொள்கையே அதுதானே, இந்த தீண்டாமை கொடுமை இப்படியே இருக்கணும், நமக்கு ஒரு அடிமை இருக்கணும், இந்த அடிமைகளை நாம வந்து கட்டி அதிகாரம் பண்ணணும், ஆட்சி செய்யணும், இழிவுபடுத்தணும், இதுதானே இந்த பிஜேபியோட கொள்கை. இந்த சமூக விரோதி மனுஷனுங்களாவே வாழ தகுதியற்ற இந்த நாதாரிங்க பேசுதுங்க. இன்னொரு நாதாரி பேசுது,
ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
பாப்பானா உயர்வா பேசுறான் இன்னொரு நாதாரி, அவன் பேரு வந்து இந்த சைமன். அவன் ஆமையன் பேசுறான். பாப்பான்னா சமமா எல்லாத்தையும் மதிக்கிறானா, சமமா மதிக்கிற பாப்பான் எப்படி பேசுறான்னு பாத்துக்கோங்க.
ஒரு காலத்திலே சாமி வீடு முழுக்க வேலை. எங்க அம்மா எனக்கு சொல்லுவாங்க, அப்பா வந்து ஸ்ரீவில்லிபுத்தூருடைய சொந்த ஊர், எங்க தாத்தா அம்மாவளி தாத்தா, அந்த காலத்துல பிரிட்டிஷ்காரன் பேர்லயே ஊர் பஞ்சாயத்து தலைவர் எங்க தாத்தா. வேதாந்த அழகரங்கார்னா அவ்வளவு ஃபேமஸ் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. ரோட்ல ஒரு நாடார் பையன், நாடார் குலத்தை சேர்ந்த ஒரு பையன் உள்ள நுழைஞ்சிட்டான்னு சொல்லி எங்க தாத்தா வீட்டுல வெட்டியானோ தலையாரில வீட்டுல கால் பிடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க தாத்தாவுக்கு. எங்க அம்மா சின்ன குழந்தை சொல்லுவாங்க, அந்த பையனை தலையில கட்டி தொங்க விட்டு அடிச்சிருக்காரு எங்க தாத்தா.
என்ன பேசுறான் பாத்தீங்களா இந்த பாப்பான்? நாடாறு வீட்டுக்குள்ள உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்றதுக்கோசரம் தலைகீழா கட்டி வச்சு அடிச்சானா அவங்க தாத்தா, இந்த பாப்பானோட தாத்தா. தாழ்த்தப்பட்டவனும் வெட்டியானும் அவங்க தாத்தாவுக்கு ஐயா சாமின்னு கையேந்தி கும்பிடு போட்டுக்கிட்டு கால் அமுக்கி விடணுமா. இப்ப அது மாதிரிலாம் அமுக்கி விட ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பாப்பான் பேசுறான். இந்த பாப்பான் வந்து எல்லாத்தையும் சமமா பார்த்தான்னு இந்த ஆமையன், இந்த கைக்கூலி ஒருத்தர் இருக்கிறான்ல கூலிக்காரன், அவன் சொல்றான். எந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பேசி பேசி அப்போதுல இருந்து பேசி பேசி அதை வந்து அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்தி இதையெல்லாம் சரின்னு ஏத்துக்கிட்டா தான் சொன்னால சூத்திரனை துணைக்கு இழுத்தால அந்த எச்ச, நீ வந்துட்டு உனக்கு பாப்பா மாதிரி உனக்கு மரியாதை வேணும், நீ உயரணும் அப்படின்னாக்க இந்த பள்ள பறையனை அடிமைப்படுத்துன்னு சொல்லி கொடுத்தான்ல சூத்திரன். இந்த இடைசாதிக்காரங்களை இளைய துணைக்கு இழுக்கிறான். யார் இடைசாதிக்காரங்க? வன்னியரு, கவுண்டரு, ரெட்டியாரு, இந்த மாதிரி பல பிரிவுகள் இருக்கிறவங்க எல்லாத்தையும் துணைக்கு வச்சுக்கிட்டு இவங்க இந்த இடைசாதிக்காரங்க பாப்பானுக்கு அடிமை, இவன் வந்து இந்த தாழ்த்தப்பட்டவன அடிமையா பார்ப்பான். இப்படி ஒரு அடுக்க வச்சுக்கிட்டு இது எல்லாம் சரிதான்னு சொல்லி பேசிக்கிட்டு திரியுதுங்க ஒரு கூட்டம். இந்த கூட்டம் எல்லாம் பிஜேபியில இருக்குது. இவனுங்க வந்து பேசி பேசி சாதி வெறியை மூட்டி விட்டு கடைசியா பழிய வந்து யார் மேல போடுவானுங்கன்னா திமுக மேல. உணர்வு ரீதியா சமூகத்துல இதெல்லாம் 2000 ஆண்டுகளா சொல்லி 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 பரப்பி பரப்பி இந்த மாதிரி பண்ணிட்டு திமுக மேல. திமுக 100 வருஷமா தான் திராவிட இயக்கங்கள் சாதி ஒழிப்பு கொள்கைய ஐயா பெரியார் தலைமையில இன்னைக்கு வந்துட்டு ஓரளவுக்கு அனைத்து சாதியினரும் கருவறைக்குள்ளேயே SC ST மக்கள் போகக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. அது கலைஞர் ஐயா பெரியார் சொன்னது அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகும் சட்டம் கலைஞர் வந்து சட்டமாக்குனாரு. இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் அவர்கள், திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் அதை வந்து செயல் வடிவம் கொடுத்து இன்னைக்கு அனைத்து சாதியினரும் கருவறைக்குள்ள இருக்கிறாங்க. ஏன் பெண்களை கூட ஓதுவரா போட்டுட்டாங்க. எல்லா துறையிலையும் இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு சமத்துவமான ஒரு நிலை இருக்குன்னா அது இந்த 100 ஆண்டு கால திராவிட இயக்கம் செய்த களப்பணி, இன்னொன்னு வந்து அரசியல் பணி, அரசியல் மூலமாக சட்ட நடவடிக்கைகள் எடுத்ததுனால இருக்குது. ஆனாலும் 100 ஆண்டு கால இந்த அரசியல்ல இன்னும் அங்கங்கே சாதிய வன்கொடுமைகள், தீண்டாம கொடுமைகள் நடக்குதுன்னா அதுக்கு காரணம் இந்த எச்ச பசங்க தான். இந்த பாப்பான்றவனுங்க, இந்த கேவலமான இந்த கைக்கூலிங்க, இந்த பிஜேபிக்கெல்லாம் ஜால்ரா அடிச்சுக்கிட்டு அவங்ககிட்ட கை நீட்டி காட்டி கொடுத்து தமிழ் மக்களை காட்டி கொடுத்து வாங்கி தின்ற இந்த பொறுக்கி பசங்க, இவனுங்களாலதான் இன்னும் சாதி ரீதியான அங்கங்க சில சச்சரவுகள் வன்கொடுமைகள் நடக்கிறதுக்கு இவங்க தான் காரணம். மக்களே நல்லா சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லி நம்ம Dravida Pecharangam சேனலுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.